அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் கேசவன் பேசுகிறேன். தொடர்ந்து பல்வேறு சட்ட விழிப்புணர்வு வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். கொஞ்சம் லாங் பேக்கில் ஒரு முக்கியமான தலைப்பு பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நத்தம். எனக்கு தொலைபேசியில் கால் பண்ணி கேட்குற டவுட்டில் நிறைய பேர் வந்து இந்த நத்தத்தை பற்றி கேட்டிருக்காங்க. ரொம்ப நாளாக இதுக்கு ஒரு வீடியோ போடணும்னு நான் காத்துட்ருந்தேன். பட் இப்போ அதற்கான நேரம் தெளிவான ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று ஹைகோர்ட் டிவிஷன் பெஞ்சில் வந்துச்சு. நிறைய பேர்த்துக்கு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது நத்தத்தை பொறுத்த வரைக்கும். நத்தத்தில் எங்களுக்கு பட்டா இல்லை, பட்டா என்னால் வாங்க முடியுமா? நத்தத்தில் எங்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க, பட்டா எதுவும் கேன்சல் பண்ணிடுவாங்களா? நத்தத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட 40 வருஷமாக 50 வருஷமாக நாங்கள் அனுபவிச்சுட்ருக்கோம், எங்களை எப்படியாவது வெளியேற்றிடுவாங்களா? நத்த சொத்து எங்கள் அப்பா அனுபவிச்சுட்டு இருந்தார். எங்கள் அப்பாவுக்கு அப்புறமேட்டு ஒரு அண்ணன் மட்டும் இல்லை, ஒரு தம்பி மட்டும் அவங்க பேரில் பட்டா மாற்றிக்கிட்டாங்க, அது பூர்வீக சொத்தாக வருமா? நத்தத்தில் நான் கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன், நத்தத்தில் வீடு தான் இருக்கணுங்கிறாங்க, கடையெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறாங்க, எங்களை காலி பண்ணிடுவாங்களா? நத்தத்தில் ரேஷன் கடை, கோயில் இந்த மாதிரியெல்லாம் கட்டுறதுக்கு கவர்மெண்ட் அனுமதி கொடுக்குமா? இந்த மாதிரி ஏகப்பட்ட டவுட்டு ஏகப்பட்ட மக்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ ஃபோன் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் நிறைய விதத்தில் வந்து நான் தொலைபேசியில் அவங்களுக்கு தெளிவு செஞ்சுருக்கேன். இதற்கு முத்தாய்ப்பாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துச்சு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து டிவிஷனல் பெஞ்சில் வந்து இப்போ 6/11/2023 WP number 25608/2023ங்கிற ஒரு வழக்கில் வந்து நீதியரசர் கங்காபூர்வாலாவும் நீதியரசர் பாரத சக்கரவர்த்தி அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒண்டர்ஃபுல்லாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஒரு கேஸில் என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு கமர்ஷியலாக ஒரு 3000 சதுரடி இடத்த வந்து அனுபவிச்சுட்டு இருந்திருக்காங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க, 5 சென்ட் 6 சென்ட் இல்லை, 5 சென்ட்டுனா ஏன்னா ரெண்டு பேர் நிறைய டவுட் எடுத்துக்கிட்டே இருக்குது. நத்தத்தில் வீடு கட்டுறதா இருந்தால் 2 சென்ட் 3 சென்ட் தான் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே தரமாட்டாங்க. அதுக்கு மேலே வச்சுருந்தா அக்வயர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு உண்டு, அக்யூசேஷன் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நிறைய பேருக்கு பயம்லாம் இருக்குது. இந்த வழக்கிலே எடுக்க ஆரம்பிக்கிறப்ப வந்து 3130 சதுரடி சம்திங் ஆரம்பிக்கிறாங்க. நத்தத்தில் இருக்குது. அந்த நத்தத்தில் இடத்த பார்த்தீங்க அப்படின்னா ஆர்வி கோயில் அனன்ய சேரிட்டிங்கிறவங்க அவங்க தான் அந்த சொத்தை வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபார் கமர்ஷியல் பர்பஸுக்கு அதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நத்தத்தில் அடுத்த கேள்வி என்ன ஓப்பன் ஆகுது, கமர்ஷியல் பர்பஸுக்கு நத்தத்தில் இருக்கிற இடத்த யூஸ் பண்ணால் ஈஸியாக சீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்லாம் நிறைய பேர்த்துக்குலாம் இருக்குது. இங்கே இடம் பார்த்திங்கன்னா 3 சென்ட்டு இல்லை, 3 சென்ட்டு என்னாச்சு உங்களுக்கு 1200 சதுரடி எவ்வளோ தான் வரும். இங்கே சென்ட்டு கணக்கில் வைக்கிறப்ப கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு நெருங்கி வந்து ஒரு 7-8 சென்ட்டுக்கு மேலே வந்துடுது இடம். ப்ளஸ் வந்து இடமும் வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் வந்து அந்த சென்னையில் தான் இப்போ ரொம்ப ரொம்ப கடந்த ஒரு 10 வருடங்களாக பார்த்தீங்கன்னா மெட்ரோ ப்ராஜெக்ட்லாம் போட்டுட்ருக்காங்கல்ல, அந்த மெட்ரோ ப்ராஜெக்டுக்காக இந்த இடத்த வந்து லேண்டை வந்து அக்யூசியேஷன் பண்ணுறாங்க. அந்த லேண்டை அக்யூசியேஷன் பண்ண காசை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறதா அந்த சேரிட்டி கொடுக்குறதுங்கிறது தான் இஷ்யூ. அந்த இஷ்யூக்காக இந்த வழக்கு வந்து முதல் சிங்கிள் பெஞ்சில் நடந்துச்சு. சிங்கிள் பெஞ்சில் வந்து இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் இந்த இடம் வந்து கவர்மெண்டோட இடம். ஏன்னா நீங்கள் நத்தத்தில் வந்து நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு வந்துருக்கீங்க. மோர் தென் 5 சென்ட்டுக்கு 5-3 சென்ட்டுக்கு மேலே யூஸ் பண்ணியிருக்கீங்க. அதனால் இது கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தமான இடம். அதனால் இந்த இடத்த வந்து land encroachment act section 5 படி லேண்டை என்க்ரோச் பண்ணி செக்ஷன் 6 படி தமிழ்நாடு என்க்ரோச்மெண்ட் ஆக்ட் படி லேண்ட் என்க்ரோச்மெண்ட் ஆக்ட் படி நீங்கள் என்க்ரோச் பண்ணி அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்குங்கிறாப்புல ஒரு லேண்டு இவங்க ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட்டது சரிதான் அப்படிங்கிறாப்புல சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கு எகெயின்ஸ்டாக தான் இந்த அப்பீல். இந்த அப்பீலை ரொம்ப தெளிவாக, ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக ஒரு நத்தம்னா என்ன, நத்தம் நிலங்கள் எப்படிப்பட்ட நிலங்கள், நத்தம் நிலங்களில் என்னென்ன வகையான பயன்பாடுக்கு பயன்படுத்தலாம், அது மட்டும் இல்லாமல் சோழர்கள் காலத்துலேருந்தே ஒரு நிலங்களை எப்படியெல்லாம் பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஒன்றரை ஒரு 41 பக்கத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. நம்ம நேரத்தின் கருதியும் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லிடுறேன். அதாவது நத்தத்தில் ஒருத்தர் வீடு கட்டி அனுபவிச்சுட்டு இருக்காரு அப்படின்னா அந்த சொத்து அவருக்கு சொந்தமான சொத்து தான். பட்டா இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, ஜட்ஜ்மெண்ட்டில் அதான் சொல்கிறேன். நத்தத்தில் ஒருத்தர் வீடு கட்டி அனுபவிச்சுட்டு இருந்தார் அப்படின்னாலே அந்த சொத்து அவருக்கு சொந்தமான சொத்து தான். நத்தத்தில் ஒருத்தர் அந்த இடத்த அனுபவிச்சுட்டு இருக்காரு, அவர் வேலை பட்டா இருக்குது, அந்த பட்டா இருக்கிறத பேஸ் பண்ணிட்டு பின்னாடி வந்து ஒரு கடைகணி கட்டி விட்டுட்டாரு, அதனால் அந்த நத்தத்தில் கடையை கட்டிட்டார், நத்தத்தை இடத்த வந்து கமர்ஷியலாக பயன்படுத்திக்கிட்டாரு, அதனால் அந்த பட்டாவை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு கேட்குறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு ரைட்ஸ் இருக்கான்னு சொல்லி கேட்டால் இல்லை அப்படின்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லிடுறாங்க. அடுத்த விஷயம், நத்தத்தில் கிட்டத்தட்ட பட்டா வாங்கியாச்சு, பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி யாராவது ஒருத்தர் பெட்டிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா அதை கேன்சல் பண்ணலாமா? கவர்மெண்ட்டு அந்த லேண்டை என்க்ரோச்மெண்ட் ஆக்ட் படியோ லேண்ட் அக்யூசிஷன் ஆக்ட் படி, லேண்ட் அக்யூசிஷன் வேறு லேண்ட் என்க்ரோச்மெண்ட் வேறு, லேண்ட் என்க்ரோச்மெண்ட் ஆக்ட் படி அந்த இடத்த வந்து சுவாதீனம் எடுக்கிறதுக்கு இல்லீகலாக அவங்க பேரில் பட்டா வந்துருச்சு, இல்லை வேறு வகையில் அவங்க பேரில் பட்டா வந்துருச்சு, அந்த இடம் அரசுக்கு சொந்தமான இடம்னு சொல்லி ஒரு அரசு தனக்கு சொந்த பயன்பாட்டிற்காக இல்லை அரசின் பயன்பாட்டிற்காக நத்தம் சொத்தில் உரிமை கேட்க முடியுமான்னு கேட்டால் கேட்க முடியாது. நத்தம் என்பது குடியிருப்பிற்காக ஒதுக்கப்பட்ட இடம். நத்தம் என்பது குடியிருப்பில் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பதற்காகவும் வீடு இல்லாதவர்கள் வந்து குடியிருப்பதற்காகவும் ஒதுக்கப்பட்ட இடமே தவிர அந்த இடத்தை பொது பயன்பாட்டிற்கு பயன்படுத்த கோருவதற்கான உரிமையோ அருகதையோ அரசுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லி ஏகப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்டில் இந்த கேஸில் வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள், இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன்ல, 3310 ஸ்கொயர் மீட்டருக்கு, நான் கூட சதுரடின்னு நினச்சிட்டு இருந்தேன், 3310 ஸ்கொயர் மீட்டர்னா நீங்கள் கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட அது 30,000 சதுரடிக்கு மேலே வரும். அவ்வளோ பெரிய இடத்துக்கே நத்தத்தில் கமர்ஷியலாக பயன்படுத்துறதுனால அதை எடுக்க முடியுமான்னு கேட்டால் எடுக்க முடியாது. இந்த சொத்து கோயில் சொத்து தான், கோயிலுக்கு அப்போ அலாட் ஆயிடுச்சு, அந்த சேரிட்டிக்கு அது அலாட் ஆயிடுச்சு, அப்போ அவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஏன்னா நத்தத்தில் வந்து எல்லாருமே வந்து அனுபவத்தை பேஸ் பண்ணிட்டு தான் அனுபவிச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எங்கள் ஊர்லலாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் 1956லேருந்தே பத்திரமே வச்சுருக்காங்க. சப்டிவிஷன் ஆனதுக்கு அப்புறமேட்டு அது நத்தமாக கன்வெர்ட் ஆயிருக்கும். ரயத் வரி தான் நத்தம்ங்கிறது ஒரு உருவாக்கப்படுகிறது. நத்தம்னு சொல்லி ஆரம்பத்தில் ஒரு அது ரயத் வரியாக இருந்திருக்கலாம், நஞ்சையாக இருந்திருக்கலாம், புஞ்சையாக இருந்திருக்கலாம். இது குடியிருப்புக்கான இடம்னு சொல்லிட்டு அப்படியே நத்தம்னு சொல்லி கன்வெர்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. அப்போ அதான் அப்படி தான் நத்தமாக உருவாகுது. ஒன்ஸ் அது நத்தமாகிடுச்சு அப்படின்னா குடியிருப்புக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நத்தத்தில் வந்து எந்தெந்த வகையான நிலங்கள் வந்து இதில் வரும், கிராம சர்க்கார் புறம்போக்கு கிளாசிஃபைடு அஸ் கிராம நத்தமாக வந்துருச்சு அப்படின்னா ஒன்லி ஃபார் புவர் பீப்புள், ஏழைகளுக்கு குடியிருப்புக்காக ஒதுக்கப்பட்ட இடம். ஆனால் அந்த இடத்த வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்காக பயன்படுத்துவதற்கான எந்த விதமான உரிமையும் கிடையாது. ஆனால் புவர் பீப்புள்ஸ் வந்து 3 சென்ட்டுக்கு மேலே கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து நிறைய ஜட்ஜ்மெண்ட்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் டீட்டெயில்டாக சொல்கிறாங்க. சொல்லிட்டு தான் இந்த எவ்வளோ இடம் சொன்னீங்கன்னு கிட்ட 30,000 சதுர அடி இடத்த இந்த கோயிலுக்கு, இந்த சேரிட்டிக்கு சொந்தமான இடம் தான். நத்தமாக இருந்தாலும் அதில் வீடு கட்டி கடைகள் கட்டி பயன்படுத்திட்டு வந்தாலும் இதை அரசு கேட்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் பார்க்குறீங்க இப்போ A Socrates and others versus district கலெக்டர்னு சொல்லி 2022 கேஸை தெளிவாக சொல்கிறாங்க. அதில் பொறுத்த வரைக்கும் இந்த இதை பொறுத்த வரைக்கும் காம்பன்சேஷன், எனக்கு இது வந்து காம்பன்சேஷனுக்காக வந்த கேஸ். ஆக்சுவலி எது இந்த கேஸ் வந்து நம்ம காம்பன்சேஷனுக்காக வந்த கேஸு. இந்த இதில் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்த வந்து தொடர்ந்து வந்து without any disturbance of the government, கவர்மெண்ட்டோட எவ்வித இடையூறும் இல்லாமல் அவங்க அனுபவிச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்போ தான் வந்து
இந்த கோயிலுக்கு எடுக்கிறப்ப இந்த காசை யார் கொடுக்கணும்? அப்போ யார் அனுபவிச்சுட்டு இருந்தா?
அந்த ட்ரஸ்ட்டுக்காரங்க தான் அனுபவிச்சுட்டு இருந்தால் அவங்கள்ட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒன்ஸு கிராம நத்தம் அப்படின்னு ஒரு இடம் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்தில் அரசுக்கு எவ்விதமான தனிப்பட்ட விருப்புரிமையோ உரிமையோ கிடையாதுன்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் தெளிவாக ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஒன்ஸ் அது கிராம நத்தம்னு வந்துருச்சு அப்படின்னா அரசு நான் அந்த இடத்துல அதை பண்ண போகிறேன், இந்த இடத்துல இதை பண்ண போகிறேன், இந்த இடத்துல வாட்டர் டேங்க் கட்ட போகிறேன், இந்த இடத்துல ரேஷன் கடை கட்ட போகிறேன், இந்த இடத்துல பால்வாடி கட்ட போகிறேன், இந்த இடத்துல சமுதாய கூடம் கட்ட போகிறேன்னு சொல்லிட்டு நத்தமாக வகை செய்யப்பட்ட இடத்தில் எவ்விதமான உரிமையும் கேட்பதற்கு பஞ்சாயத்துக்கோ முனிசிபாலிட்டிக்கோ நகராட்சிக்கோ மாநகராட்சிக்கோ யாருக்குமே எந்த விதமான அருமையும் கிடையாதுன்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து தெளிவாக ரெக்கார்ட் பண்ணுறாங்க.